சூப்பரான evening snacks பார்க்க போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. வாங்க பண்ணுறது பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு snacks பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கும் சீஸ் வச்சு evening இல் snacks பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோக்குள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் 3 உருளைக்கிழங்கு தோலை சீவி எடுத்துருக்கேன். இது கருக்காத அளவுக்கு தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு புட்டரிப்பு வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. பரும்பல்லில் வச்சு துருவி எடுங்க, நல்லா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. துருவி எடுத்தாச்சு. ஒரு கிழங்கை துருவி எடுத்துருக்கேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து தண்ணியில் ஆட் பண்ணிடணுங்க. தண்ணியில் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. அது லேட்டாக கலர் வந்து கருத்துரும் உங்களுக்கு. மிச்சம் இருக்கிறதையும் துருவி எடுத்துகிட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் துருவி எடுத்தாச்சு. 2-3 மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. சீஸ் நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. நான் 3 உருளைக்கிழங்குக்கு 100 கிராம் சீஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் பன்னீரும் போடலாம். தண்ணி வடியை கட்டியாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணி சீஸையும் ஆட் பண்ணிடலாம். தேவையான பொருள் வந்து ஒரு பச்சை மிளகாய், மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் உப்பு. மைதா மாவுங்க, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கிடுதேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தோசை தவாவில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக மினி மாதிரி பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி பெருசாகவும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு பண்ணி எடுத்துக்கலாங்க. டேஸ்டியாக இருக்கும்.
இந்த மாதிரி வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்க வேகணும், மொறு மொறுன்னு. திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்க வேகணுங்க. அடுப்பு வந்து மீடியம் சில்லில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸ் வச்சு சாப்பிட்லாம், நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாங்க. காரத்துக்கு நம்ம எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் அப்படியே சும்மா சாப்பிடலாம். ரெண்டாவது நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பராட்டு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. சாஸ் வச்சுருக்கேன், டீ போட்டு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.